சேரவில்லை, என் மௌலாவோட சேர்ந்தேங்கிறாங்க. ஏனென்றால் அந்த தேவையை பூர்த்தி செய்யும் சக்தி அவர்களுக்கு கிடையவே கிடையாது. என்ன வாழ்க்கை நமக்கு நம்முடைய எஜமான் நம்முடைய ஃபைசி நாயகம் காமிச்சாங்க நண்பர்களே. ஒவ்வொரு வினாடியும் அல்லாஹ்வை காண்பித்து கொடுத்தார்கள். சூஃபியாக்கள், மகான்கள், இறை நேசர்கள், அல்லாஹ் வாலாக்கள், எல்லா அடியார்களுக்கும் ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை பொதுவாக கடைபிடிக்க வேண்டிய விஷயம் அத்தக்வா ஃபீமா பைனஹு வ பைனல்லாஹ். ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் இருக்க வேண்டிய என்ன தெரியுங்களா? தக்குவா இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என்ன செய்ய நண்பர்களே, அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில தக்குவா எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். தக்குவான்னா என்ன நண்பர்களே? நாம் நாம் நாதாக்கள்கிட்ட பல தடவை படிச்சிருக்கோம். சுருக்கமாக சொல்வதென்றால் ஷிர்கை விட்டும் தப்புவதுதான் தக்குவா. ஷிர்கை விட்டும் தப்புறது தான் என்ன மூலம் தக்குவா. சூஃபியாக்கள் என்ன சொல்லி காட்டுறாங்க? பாருங்க, நாம் சிலைகளை வணங்கினால் அல்லது அல்லாஹுவை குஃப்ரு செய்தால், அல்லாஹுக்கு மாறு செய்தால், அவன் வணக்கத்திற்குரியவன் என்பதை மறுத்தால் நமக்கு என்ன தண்டனை மூலம்? நரகம் தண்டனையா கிடைக்கும். சூஃபியாக்கள் என்ன சொல்றாங்க? இந்த ஷிர்கு பெரிது என்றால் அல்லாஹுடைய மஹ்லூக்காகிய சொர்க்கம் நமக்கு கிடைக்காமல் நரகம் கிடைத்து விடுமே, இப்படிப்பட்ட ஒரு ஷிர்கு பெரிய ஷிர்கு என்றால், பெரிய பாவம் என்றால், சூஃபியாக்கள் என்ன சொல்றாங்க? எந்த ஷிர்கை செய்வதை கொண்டு, எந்த ஹஃபியுல் அஹ்ஃபாவான ஷிர்கை செய்வதை கொண்டு மானிய வசல் ஷுஹூதாகி விடுமோ, அல்லாஹ்வோடு இணைவதையும் அல்லாஹ்வை ஷுஹூது செய்வதையும் எந்த ஷிர்கு தடுக்குமோ அது எவ்வளவு பெரிய ஷிர்குங்கிறாங்க சூஃபியாக்கள். என்ன கேட்கிறாங்க நண்பர்களே? ஷரியத்துடைய ஷிர்கின் காரணத்தினால் என்ன ஏற்பட்டு விடும்? சொர்க்கத்துக்கு போக முடியாம ஆயிடும். ஆனால் மாரிஃபாவுடைய ஷிர்கின் காரணத்தினால் நீ அல்லாஹ்வோட சேர முடியாது, மஹ்லூக்குல சேர முடியாத ஷிர்கு பெரிய ஷிர்கு என்றால் காலிக்காகிய மௌலாவோடு சேர முடியாமல் தடுக்கும் அந்த ஷிர்கு எவ்வளவு பெரிய ஷிர்க்குன்ட்டாங்க சூஃபியாக்கள். அன்பர்களே, எவ்வளவு பெரிய ஷிர்கை விட்டு நம்ம நம்முடைய ஷேக் நாயகம் காப்பாற்றி இருக்கிறாங்க. மகான்மார்கள், இறை நேசர்களுடைய ஹாலாத் என்ன தெரியுங்களா? சஹு துருஃபத்து ஐனின் அனில்லாஹி ஷிர்குன்ட்டாங்க சூஃபியாக்கள். அல்லாஹுவை கண் சிமிட்டும் நேரம் மறந்திருப்பதே ஷிர்க்குன்ட்டாங்க. என்ன நாதாக்களுடைய ஹாலாத் அன்பர்களே? ஏன் நீ கண் சிமிட்டுற அவனுடைய அவ்வளவு கோபத்தை கொண்டு சிமிட்டு. கண் சிமிட்டுவதும் யாருடைய அசான கொண்டு போலாம்? அல்லாஹ்வுடைய அசான கொண்டு. அந்த அல்லாஹ்வை எப்படி மறந்திருப்பது அன்பர்களே? சதா நேரமும் அவனுடைய தக்குவா, எல்லா நிலையிலும் அவனை நாம் நம் முன்னால் நிறுத்தி கொண்டே இருக்க வேண்டும் அன்பர்களே. இதற்குத்தான் அந்த நாதாக்கள் பாடுபட்டார்கள். இதை தான் சூஃபியாக்கள் நமக்கு காண்பித்து கொடுத்தார்கள். இந்த இந்த உம்மத்துல எத்தனையோ சூஃபிகள் வாழ்ந்தார்கள், எத்தனையோ மகான்மார்கள் வாழ்ந்தார்கள். அவர்களை பற்றி எழுதுகிறார்கள். இருபது இருபது வருடங்கள் வரை அவர்களுடைய பட்டோலையில் சிறு பாவத்தை எழுதுவதற்கு கூட மலாயித்துமார்களுக்கு வாய்ப்பு கிடைத்ததே இல்லையா. அப்படி எத்தனையோ நல்லடியார்கள் இந்த உம்மத்துல வாழ்ந்திருக்கிறார்கள் எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்க நண்பர்களே?
அந்த எல்லாத்துக்கும் பரக்கத் செய்யணும். உங்களுக்கெல்லாம் புரியுதான்னு எனக்கு தெரியல, நீங்க எல்லாம் ரொம்ப அமைதியா உட்கார்ந்துருக்கீங்க. என்ன எழுதுறாங்க சூஃபியாக்கள்? எத்தனையோ மகான்மார்கள், எத்தனையோ இறை நேசர்கள், அவர்கள் இருபது இருபது வருடங்கள் வரை தங்களுடைய பட்டோலையில் சிறு பாவத்தை எழுதுவதற்கு கூட, நம்ம கூட யார் இருக்கிறாங்க? கிராமன் காத்திபின் இருக்கிறாங்க, அவர்களுக்கு எழுதுவதற்கு வாய்ப்பையே கொடுத்ததில்லைன்னு எழுதுறாங்க. இருபது வருட காலங்கள் வரை சிறு பாவத்தை எழுத வாய்ப்பு கூட கொடுத்ததில்லை. அந்த அளவுக்கு பரிசுத்தவான்கள் இந்த உம்மத்தில் இருந்திருக்கிறாங்க. அவர்கள் அந்த அளவுக்கு அல்லாஹு தாலாவுடைய இறை எச்சமுடையவர்களாக இருந்தார்கள் என்பது. எத்தனையோ மகான்மார்கள் அல்லாஹுடைய இறை காதலின் காரணத்தினால், அவருடைய இறை அச்சத்தின் காரணத்தினால் தங்களுடைய மனைவியோடு தூங்கி கொண்டிருக்கும் பொழுது ஒரே தல தலகாணியில் இருவருடைய தலையும் இருக்கும். இவரோ அல்லாஹுவின் தக்வாவின் காரணத்தினால் அழுது கொண்டிருப்பார். அதை அவர் கூட படுத்திருக்கும் மனைவிக்கு தெரியாதுன்னு எழுதுறாங்க. அப்படி எத்தனையோ மகான்மார்கள் இந்த உம்மத்துல வாழ்ந்திருக்கிறார்கள். நண்பர்களே, நாம் எவ்வளவு கஃபலத்துல இருக்கிறோம், எவ்வளவு அல்லாஹுவை மறந்த நிலையில் இருக்கிறோம். எத்தனையோ சூஃபியாக்கள் சஃப்புகளில் நிற்பார்கள். இவர் இறை அச்சத்தின் காரணத்தினால் அழுது கொண்டிருப்பார். இவர் அழுகையோ பக்கத்து சஃபில் இருப்பவருக்கு தெரியாதுன்னு எழுதுறாங்க நண்பர்களே. இப்படி அல்லாஹுவை நினைத்து அழுத மகான்மார்கள் எத்தனையோ எத்தனையோ பேர் நண்பர்களே. ஒரு வினாடி நேரம் அல்லாஹுவை மறப்பதை கூட தங்களுக்கு மௌத்தை விட மோசமாக கருதினார்கள். சூஃபியாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய சிக்கரை மறந்தா தண்டனை என்ன தெரியும்? ஒரு மகானிடம் கேட்கப்பட்டுச்சு, நிஜமான அல்லாஹ்வுடைய சிக்கரை மறந்தா அதுக்கு என்ன தண்டனை? அவங்க சொன்னாங்க, அல்லாஹுவை மறப்பதை விட பெரிய தண்டனை வேற எதுவும் இல்லைன்னா. நீ என்ன தண்டனை கிடைக்கிறேன்னு ஆசைப்படுற? நீ அல்லாஹ்வை மறந்திருக்கிற அல்லவா? எவன் உன் கூட இருந்து தான் உஜூதுல சதா உன்னை காண்பித்துக் கொண்டு இருக்கிறானோ, தன்னுடைய குவத்தை அல்லாஹ் கொடுத்து கொண்டு இருக்கிறானோ, தன்னுடைய சப சிஃபாத்தை அல்லாஹ் தாலா உன்னை கொண்டு வெளியாக்கி கொண்டு இருக்கிறானோ, அந்த மௌலாவை மறந்திருப்பதை விட பெரிய தண்டனை வேற எதுவும் இல்லைன்றாங்க சார். ஆக நண்பர்களே, நாம் சதாவும் அல்லாஹு தாலாவுடைய விஷயத்துல தக்வா செய்யும் நண்பர்களே, எல்லா வகையான ஷிர்கை விட்டும் தப்பிப்பதற்கு தொடர்ந்து முஜாஹதா செய்யும். சுஃபியாக்கள் இந்த ஒரு செய்தி எழுதுறாங்க, ஒவ்வொரு மனிதனிடமும் அத்தக்வா ஃபீமா பைனஹு வ பைனல்லாஹ், அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில தக்வா இருக்குன்னு. அல் முஜாஹதத்து ஃபீமா பைனஹு வ பைன ஃபீ நஃப்ஸி வ நஃப்ஸிஹி. சூஃபியாக்கள் என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு மனிதனிடமும் முஜாஹதா இருந்து கொண்டே இருக்க வேண்டும், தனக்கும் தன்னுடைய நஃப்ஸுக்கும் மத்தியில எழுதுறாங்க. நமக்கும் நம்முடைய நஃப்ஸுக்கும் மத்தியில சதாவும் ஒரு போராட்டம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என்ன போராட்டம் அது? எஜமா சொல்லி காமிச்சாங்க, எப்ப எல்லாம் அனா என்னது என்று வருகிறதோ அப்போதெல்லாம் அந்த அனாவை வெட்டி வீழ்த்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு சாலிக்குடைய வேலை என்ன தெரியுங்களா? ஹர் ஆன் நஃபி மே ரஹனா, ஒவ்வொரு வினாடியும் நஃபி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த அனா என்னது இல்லை, இந்த உஜூத் என்னது இல்லை, இந்த சிஃபாத் என்னது இல்லை, இந்த குவத் என்னது இல்லை, இந்த சப சிஃபாத் என்னது இல்லை, இந்த குவத் என்னது இல்லை, இந்த அனா என்னது இல்லை என்று சதாவும் நஃபி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் பக்கம் இஸ்பாத் செய்து கொண்டே இருக்க வேண்டும். சூஃபியாக்கள் சதா முஜாஹதத்து நஃப்ஸ், நஃப்ஸோட போராடிக்கிட்டே இருக்கணும். நஃப்ஸோட போராடுறது சூஃபியாக்கள் எவ்வளவு செய்தி எழுதுறாங்க தெரியுங்களா? ஆனால் இன்றோ நாம் தஸவ்வுஃப் என்றால், சூஃபி என்றாலே என்ன தெரியுங்களா? தங்களுடைய உள்ளத்தில் அகலாக்கை கரீமாவை கொண்டு நற்குணங்களை கொண்டு நிரம்பியவர் தான் சூஃபிங்கிறார். சூஃபினா என்ன? நாம இன்னும் பெரிய பெரிய கற்பனைகள் பண்றோம். குர்ஆன் ஒரு தஸவ்வுஃப்ங்கிற கிதாபுல எடுத்து பாருங்க, அவர்கள் எழுதுவதெல்லாம் என்ன?
எல்லா வகையான தீய குணங்களை விட்டியும் தன்னை தூரமாக்கி அனைத்து வகையான நற்குணங்களையும் தன்னில் நிரப்பியவர் தான் சூஃபி எழுதுறாங்க. அன்பர்களே, இந்த வார்த்தைக்கு மிக ஒரு அழகிய ஒரு உருவத்தை கொடுத்தால் அது ஃபைசி நாயகமாக தான். எஜமான் உலகம் முழுக்க அறியப்பட்டிருக்கிறார்கள். எதை கொண்டு அறியப்பட்டார்கள் தெரியுமா? அவர்களுடைய நற்குணத்தை கொண்டு அறியப்பட்டிருக்கிறார்கள். நான் யார்கிட்ட எனக்கு தெரிந்தவரை, நீங்கள் எல்லோரும் எஜமானுடைய காதலர்கள், குலாம்கள், சர்க்காருடைய சொஹபத்தில் பல வருட காலங்கள் இருந்திருப்பீர்கள். யாரிடம் சென்று ஃபைசி நாயகம் என்று சொன்னாலும் அல்லாஹ் அவங்களா இப்படி நடந்துக்குவாங்களே, அப்படி நடந்து கொள்வார்களே, அவர்களுடைய அஹ்லாக்கை கரீமாவை, அவர்களுடைய ஹுல்கை அதீமை புகழாத மக்கள் கிடையாது. அவர்களுடைய நற்குணங்களை எவ்வளவு நபர்கள் யார்கிட்ட போய் கேளுங்க, சின்ன புது முறியதுலேருந்து உச்சகட்ட முறிது வரைக்கும் போய் கேளுங்க. எஜமானை பற்றி கேட்டால் அவர் முதலில் சொல்வது சர்க்காருடைய உயர்ந்த நற்குணங்களை பத்தி தான் பேசுறார். என்ன பேசுறார் நண்பர்களே? நற்குணங்கள் நம்முடைய கல்புகளை நிறைஞ்சு இருக்கணும் போல அவர் தான் போல சூஃபி. நம்முடைய உள்ளங்களை ஹசதுகளை விட்டும், பொறாமைகளை விட்டும், கள்ள கபடங்களை விட்டும், துரோகங்களை விட்டும், ரியா முகஸ்தூதிகளை விட்டும், சுமாத்துகளை விட்டும், உஜுபு தரு பெருமைகளை விட்டும் சுத்தப்படுத்துவதுதான் முஜாஹதத்து நஃப்ஸ் என்பர்கள். நம்முடைய கல்புகளை சுத்தப்படுத்த வேண்டும். அரே அன்பர்களே, சிருஷ்டிகள் அல்லாஹ் தான் இருக்கிறான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் மேல நீ என்ன ஹசது வைக்கிற, அவன் மேல என்ன ஹிக்குது வைக்கிற அன்பர்களே, உனக்கு என்ன தருப்பெருமை? அவன் பிச்சையில் வாழக்கூடிய நாம் நம்ம என்ன, நம்முடைய ஷான் என்னன்னு பேசுறதுக்கு நம்ம என்ன தகுதி இருக்கு அன்பர்களே? நான் யார் தெரியுமா? என் அந்தஸ்து என்ன தெரியுமா? என்ன நீ யார் அன்பர்கள்? நீ மையத்தை நீ, உன் அந்தஸ்து அதம் நீ. நம்ம என்ன பேசிட்டு இருக்கிறோம் அன்பர்கள்? நாதானுடைய கை பற்றியதற்கு பின்னால், அவர்களுடைய கரங்களில் நம் கரங்களை சேர்த்ததற்கு பின்னால் இந்த வார்த்தைகளை சொல்வதை விட மோசமான செயல் வேற எதுவும் இருக்க முடியாது. இந்த வார்த்தைகளை சொல்வதை விட நாம் யார் அன்பர்கள்? அதுதான் குலாம், மிக மோசமான அடியார்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டு வாழக்கூடிய அடியார்கள், சதா அல்லாஹுவை மறந்திருந்த மாபாவிகள் நாம். நாம் நம்மை போய் என்ன சொல்லுகிறோம் அன்பர்களே? நாம் நம்முடைய சகோதர முஸ்லிம்கிட்ட எப்படி நடந்துக்கிறோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக ரசூலுல்லாஹ் சொல்லி காமிச்சாங்க. முஸ்லிம் யார் தெரியுங்களா? அல் முஸ்லிம் மன் மன் சலிமல் முஸ்லிமூன பி லிசானிஹி வ யதி. ஒரு உண்மை முஸ்லிம் யார் தெரியுமா? அந்த முஸ்லிமின் காரணத்தினால் பிற முஸ்லிமுக்கு அவனுடைய நாவாலோ அவனுடைய கரங்களாலோ எந்த தீங்கும் ஏற்படக்கூடாதுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்போதுதான் நீ உண்மை முஸ்லிம். ஆனால் இன்றோ நாம் நம்மை சூஃபியாக்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய நாம் எத்தனையோ நபர்களை பழி வாங்குவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறோம், அவர்களை கருவறுப்பதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பர்களே, நம்முடைய செயல்கள் எல்லாம் எதை காட்டுகிறது அன்பர்களே? நற்குணங்களை கொண்டு நம்முடைய கல்புகளை நிரப்பும் நண்பர்கள், தருப்பெருமைகளை விட்டும் தூரமாக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்க்காருடைய குணங்கள் இருக்க மிக அழகிய குணம். ரசூலுல்லாஹை போன்று, நபி அவர்களை போன்று நமக்கு இந்த துனியாவில நற்குணங்களை காண்பித்து கொடுத்தவர்கள் யாருமே இருக்கு. ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜனாசா வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நிற்கிறார்கள். சஹாபாக்கள் சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ், இது யூதனுடைய ஜனாசா என்று சொல்லி காண்பித்தார்கள். என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? யார் ரசூலுல்லாஹ்? இது வந்திருக்கிறது ஒரு யூதனுடைய ஜனாசா என்று சொல்லும் பொழுது பெருமானார் என்ன தெரியுமா சொன்னாங்க? அலைச அலைசத்து நப்சன், அது ஒரு உயிர் இல்லையா? என்ன கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ்? நீ யூதனுடைய ஜனாசா என்கிறாய், அது ஒரு உயிர் இல்லையா என்று பெருமானாரே வந்து நிற்கிறார்கள். நாம் இன்று சகோதர முஸ்லிம்களுக்கு என்ன துரோகங்களை செய்து கொண்டிருக்கிறோம் என்பது. ரசூலுல்லாஹ் ஒரு யூதருடைய ஜனாசாவுக்கு ரசூலுல்லாஹ் எழுந்து நிற்கிறார்கள். இதை பார்த்த சஹாபாக்களும் தங்களுடைய செயல்களாக இப்படி அமைத்துக் கொண்டார்கள் என்பதாக எழுதுறாங்க. ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொல்லி காமிச்சாங்க. நாம் அன்பர்களே சகோதர முஸ்லிம்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறோம், ரசூலுல்லாஹ் மாற்று மதத்தவர்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க. ஹதீஸ் ஷரீஃபுகள்ல வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா அறிந்து கொள்ளுங்கள், மன் ஸலம முஆஹதன், யார் நம்முடைய இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் வாழக்கூடிய யூத நசராணிகள், யூத கிறிஸ்துவர்கள், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு துல்மு செய்வாரோ, அநீதம் செய்வாரோ, அவின் தகசஹு, அல்லது அவருடைய பொருட்களை குறைப்பாரோ, அவருடைய பொருட்களிலிருந்து எதையும் ஏமாற்றி விடுவாரோ, அவ் கல்லபஹு ஃபௌக தாக்கத்திஹி, அவருடைய சக்திக்கு மேல் அவரை சோதிப்பார். பெருமானார் என்ன சொல்றாங்க? முஸ்லிம் அல்லாதவரை யார் அவருக்கு அநீதம் செய்வாரோ, யார் அவருடைய பொருட்களில் இருந்து சூறையாடுவாரோ, அல்லது அவருடைய சக்திக்கு மீறி அவர்களை என்ன செய்வாரோ, இடைஞ்சல் செய்வாரோ, அவ் அகத மினுஹு ஷையன் பி கைரி தீபி நஃப்சி, அவருக்கு விருப்பம் இல்லாமல் அவரிடமிருந்து காசு பணங்களை பிடுங்கிக் கொள்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு சொல்லுகிறார்கள்? எவர் முஸ்லிம் அல்லாத ஒரு நபரிடத்தில் இப்படி நடந்து கொள்வாரோ, பெருமானார் சொல்றாங்க, வஅன ஹஜீஜுஹு யௌமல் கியாமத், அவருக்காக கியாமத்து நாளில் நான் வக்கீலாக பொறுப்பேற்று அவருக்கு நடந்த அநியாயத்தை தட்டி கேட்பேங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன வார்த்தைகளை பெருமானார் சொல்கிறார்கள்? நீங்கள் யூத நசராணிகளுக்கு அநியாயம் செய்தாலும் அதற்கு பகரமா கியாமத்துல நான் இன்று உங்களை ஏற்று கேட்பேன்னு சொன்னாங்க. ஆனால் அன்பர்களே, நாம் இன்று எந்த நிலையில் இருக்கிறோம் அன்பர்களே? சகோதர முஸ்லிம்கள்ட்ட அஹ்லாக் என்றால் அன்பர்களே, நறுகுணங்களை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய எஜமான், நம்முடைய ஃபைசி நாயகம் யாரை கேளுங்க, சர்க்காருடைய உயர்ந்த அந்த குணங்களை தான் சொன்னாங்க. அவருடைய உயர்வான அந்த தவாதுவை தான் சொல்லி காட்டுவார்கள். அதே மாதிரி சூஃபியாக்கள் சொல்றாங்க, அத்தவாது ஃபீமா பைனஹு ஓ பைனன் நாஸ். மூணாவது விஷயம் என்ன சொல்றாங்க போலா, பணிவு இருக்க வேண்டும். தனக்கும் மக்களுக்கும் மத்தியில் ஒரு மனிதன்ட்ட பணிவு இருக்கணுங்கிறாங்க. அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில தக்குவா இருக்கு, அவனுக்கும் நஃப்ஸுக்கும் மத்தியில முஜாஹதா இருக்கு, தொடர் முயற்சிகள் இருக்க வேண்டும், அந்த நஃப்ஸோடு போராடி கொண்டே இருக்க வேண்டும். அத்தவாது ஃபீமா பைனஹு பைனன் நாஸ், அவருக்கும் மக்களுக்கும் மத்தியில் பணிவு இருக்க வேண்டும்.
என்ன சொல்கிறார்கள் நண்பர்கள்? அத்தவாது ஃபீமா பைனஹு வ பைனன் நாஸ், அவருக்கும் மக்களுக்கும் மத்தியில் அவர்களிடத்தில் தவாது இருப்பது அவசியம். அஸ்ஸுஹுது ஃபீமா பைனஹு வ பைன துன்யா, அவருக்கும் துன்யாவுக்கும் மத்தியில் ஜுஹுது இருக்க வேண்டும், பற்றற்ற தன்மை ஒன்று இருக்க வேண்டும். அன்பர்களே, அப்படிப்பட்ட நிலை ஒவ்வொரு மனிதனிடமும் ஒவ்வொரு சாலிகிடமும் ஒவ்வொரு முரீதிடமும் இருக்க வேண்டும் என்பதாக மகான்மார்கள், சூஃபியாக்கள், வலிமார்கள், அவுலியா அல்லாக்கள் வலியுறுத்துகிறார்கள் நண்பர்கள். ஆக நாம் நம்மால் முடிந்த அளவு கடைசியாக ஒரு செய்தி சொல்லி முடிச்சு, ஃபனாஃபி ஷேக்னா என்ன? சூஃபியாக்கள் அதுக்கு பல விளக்கம் இருந்தாலும் மகான்மார்கள் சொல்கிறது என்ன தெரியுமா? ஃபனாஃபி அஹ்லாக்கி ஷேக், ஷேகுடைய அஹ்லாக் இருக்கிறது அல்லவா, அவர்களுடைய குணம் இருக்கிறது அல்லவா, அதை தன்னில் எடுத்துக் கொள்வதுதான் ஃபனாஃபி ஷேக்குடைய மானாங்கிறான். என்ன இருக்கு நண்பர்களே, நாம படிச்சிருக்கிறோம், தமிழ்ல சொல்லுவாங்க, நூலை போல சேலை, தாயை போல புள்ள. அதே மாதிரி ஷேக போலதான் முரீது. நாம ஃபைசி நாயகுடைய முரீதுகளை பார்த்திருக்கிறோம், எஜமானுடைய முரீதுகளையும் சஜ்ஜாதாக்களையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த தவாது இருக்கே, எஜமானுடைய தவாது அப்படியே இருக்கு அந்த நாதாக்கள். சர்க்காருடைய முரீதுகளை பார்க்கும் பொழுது ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு தவாதுவா இருப்பாங்க. காரணம் என்றால் அவருடைய ஷேக் தவாதுடையவர்கள். அவருடைய ஷேக் யார் என்பவர்களே? தவாதுனா என்ன என்பது சுஃபியா. தவாது என்றால் என்ன? பெருமானார் ஒரு சாபி கேட்கிறாங்க, யார சொல்லலாம், நான் நல்ல ஆடை உடுத்துறது, நான் நல்ல செருப்பை மாட்டுவது, நல்ல காலணிகளை அணிவது, இதுவெல்லாம் பெருமையா யார சொல்லலாம், இதெல்லாம் கிபுரா என்று கேட்கிறார்கள். பெருமானார் சொல்கிறார்கள், அது கிபுர் அல்ல, அது பெருமை அல்ல என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், பிற மக்களை பார்த்து இழிவாக நினைப்பதுதான் கிபுருங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நீ அழகா உடுத்திக்க, நீ அழகான முறையில் அலங்காரமான முறையில் உடுத்திக்கொள், அது தவறல்ல. உன்னை போன்ற அழகான முறையில் உடுத்தாதவர்களை நீ ஏளனமாக பார்க்கிறாய் அல்லவா, அது கிபுருண்டாங்க சுஃபியா. ஆ அன்பர்களே, அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் நற்குணங்களை கொண்டு நிரம்பியவர்களாக நம் எஜமான ஃபைசி நாயகத்துடைய அல்ல ஃபைசி நாயகம் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஃபைசியா போயிடணும்னு ஆசைப்பட்டாங்களே, என்ன ஃபைசியா போயிடணும், குணத்தால ஃபைசியா போயிடணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்படி வாழக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய எஜமான் ஃபைசி நாயகத்துடைய பொருட்டால் அல்லாஹ் தாலா கியாம நாள் வரை நம் சந்ததிகளுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.